Hi friends, welcome to SR Trendy. நம்ம போன வீடியோவில் பிரின்சஸ் கட் ப்ளவுஸோட கட்டிங் வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் வந்து stiching தான் வந்து பார்க்க போகிறோம். பேக் பார்ட் வந்து எடுத்திருக்கேன். பேக் பார்ட்டோட ராங் சைடு வந்து எடுத்திருக்கேன். மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடுக்கு மேலே லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிக்கணும். நெக்குக்கு கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறனால மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடுக்கு மேலே லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். மெயின் ஃபேப்ரிக் திக்கான கிளாத்தாக இருந்தால் அப்படியே நெக்கை மடித்து திருப்பிக்கலாம். இது வந்து நைஸான கிளாத்துன்றனால நான் கிராஸ் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிறனால மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடுக்கு மேலே லைனிங் அட்டாச் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கீழே 3/4 இன்ச் வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்காக கொடுத்துருப்பேன். பேக் பார்ட்டோட பாட்டம் வந்து ஃபோல்ட் பண்ணுறதுக்காக 3/4 இன்ச் கொடுத்துருப்பேன். ஏன்னா கிளாத் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஃபேப்ரிக் எனக்கு கம்மியாக இருந்தனால 3/4 இன்ச் கொடுத்துருக்கேன். இதுவும் நான் லைனிங் வச்சே வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸஸாக இருக்கிற ஃபேப்ரிக்கை கட் பண்ணிக்கணும். பேக் பார்ட்டோட பாட்டம் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்காக 3 இன்ச் அகலமுள்ள லைனிங் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த லைனிங் கிளாத்தை வச்சுட்டு 3/4 இன்ச்சுக்கு அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் கொடுத்துக்கணும். நம்மக்கிட்ட மெயின் ஃபேப்ரிக் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா ஃபோல்ட் பண்ணுறதுக்காக ஒரு 1.5 இன்ச் வந்து பாட்டம் ஃபோல்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து விட்டுக்கலாம். மெயின் ஃபேப்ரிக் கம்மியாக இருந்தனால 3/4 இன்ச் வந்து கொடுத்துருந்தேன்.
மெயின் ஃபேப்ரிக் நைஸ்.
நைஸான கிளாத்துன்றனால அடிச்சு திருப்ப முடியாது. அதனால எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து லைனிங் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மெயின் ஃபேப்ரிக் இருந்தாலும் பரவாயில்ல. என்கிட்ட மெயின் ஃபேப்ரிக் இல்லை, அதனால் லைனிங் வச்சு யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். லைனிங் கிளாத்தோட அகலம் வந்து 3 இன்ச் எடுத்திருக்கேன். நல்ல பக்கத்துக்கு மேலே வந்து லைனிங்கை வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து 3/4 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் கொடுத்ததுக்கப்புறம் லைனிங்கை வந்து டேர்ன் பண்ணிவிட்டு லைனிங் மேலே ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்துக்கணும். நல்ல பக்கத்துக்கு மேலே அந்த ஸ்டிச் வரக்கூடாது, லைனிங் மேலே ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்துக்கணும். இப்போ லைனிங் மேலே டாப் ஸ்டிச் கொடுத்தாச்சு. இதை வந்து ராங் சைட் டேர்ன் பண்ணிக்கணும். மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைட் டேர்ன் பண்ணிவிட்டு 3/4 இன்ச்சுக்கு ஒரு டைம் ஃபோல்ட் பண்ணிவிட்டு இன்னொரு 3/4 இன்ச்சுக்கு வந்து ஃபோல்ட் பண்ணி லைனிங்கோட எட்ஜில் வந்து ஸ்டிச் கொடுத்துக்கணும். மெயின் ஃபேப்ரிக் அதிகமாக இருக்குன்னா 1.5 இன்ச்சோ 2 இன்ச்சோ டேரெக்டாகவே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து பாட்டம் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்காக நம்ம விட்டு கட் பண்ணிக்கலாம். நைஸான கிளாத்தாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கம்மியாகவே வந்து ஒரு 1/2 இன்ச்சோ 3/4 இன்ச்சோ பாட்டம் ஃபோல்ட் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். இப்போ ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் டாட் வந்து கொடுக்கணும். பேக்கில் வந்து டாட் கொடுக்கறதுக்காக மார்க்கிங் கொடுத்துருப்போம். நான் ஒரு சைடு வந்து இப்படி டாட் வந்து கொடுக்குறது மட்டும் காட்டுறேன். அதே மாதிரி ரெண்டு சைடு டாட் கொடுத்துக்கணும். டாட்டோட மார்க்கிங் வந்து ரெண்டு சைடும் கொடுத்துருப்போம். ரெண்டு சைடு இதே மாதிரி வந்து டாட் கொடுத்துக்கணும். ஆல்ரெடி சேனலில் ப்ளவுஸோட stiching வீடியோலாம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதில் எப்படி பேக் டாட் கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி தான் இப்போ வந்து பேக் டாட் கொடுத்துருக்கேன். இப்போ ஒரு சைடு மட்டும் டாட் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி இன்னொரு சைடு டாட் கொடுத்துக்கணும். கட்டிங் வீடியோவில் டாட்டோட உயரம் வந்து 4 இன்ச் சொல்லியிருப்பேன். இப்போ நான் 4.5 இன்ச்சாக வந்து டாட்டோட உயரம் வந்து கொடுத்து பிடிச்சிருக்கேன். ஏன்னா போட் நெக்கு ஹைட்டும் அதிகமாக இருக்குன்றனால ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணி டாட் வந்து பிடிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து லைனிங் கூட வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். மெயின் ஃபேப்ரிக் கூட நம்ம லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடு சென்டர் பார்ட்டை கரெக்டாக வச்சு லைனிங் கூட அட்டாச் பண்ணிக்கணும்.
மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடுக்கு மேலே லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். ஏன்னா நெக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறனால மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடுக்கு மேலே லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டோட கழுத்தை செக் பண்ணி பார்க்கும்போது ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டாக இருக்கணும். இதில் மெயின் ஃபேப்ரிக்கோட ரைட் சைடு ராங் சைடு எதுன்னு தெரியுது. சிலது பார்த்திங்கன்னா சேம் கிளாத்தாக இருக்கும், ஃப்ரண்ட் எது பேக் எதுன்னே தெரியாது மெயின் ஃபேப்ரிக்கு. அப்படின்றப்ப அதை செக் பண்ணிக்கணும். அதாவது ஒரு ஃப்ரண்ட்டுக்கு இன்னொரு ஃப்ரண்ட் வந்து ஆப்போசிட்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி செக் பண்ணிக்கணும். நான் லாஸ்ட்டில் ஸ்டிச் பண்ணிவிட்டு காட்டுறேன். அந்த மாதிரி வந்து இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி இன்னொரு சென்டர் பார்ட் இருக்கும். அந்த சென்டர் பார்ட்டை வந்து மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடுக்கு மேலே லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். மெயின் ஃபேப்ரிக்கை லைனிங் கூட அட்டாச் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மெயின் ஃபேப்ரிக்கை வந்து கட் பண்ணிக்கணும். நெக்கு வந்து அடித்து திருப்ப போகிறோம் அப்படின்னா நம்ம ராங் சைடு வச்சு ஸ்டிச் பண்ணக்கூடாது. மெயின் ஃபேப்ரிக்கோட நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சு ஸ்டிச் பண்ணணும். நெக்கை ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாச்சஸ் கொடுத்ததுக்கப்புறம் அதை ராங் சைடு டேர்ன் பண்ணிக்கணும் லைனிங்கை. இப்போ ரெண்டு சென்டர் பார்ட்டையும் லைனிங் கூட அட்டாச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து சைட் பார்ட் இருக்கும். சைட் பார்ட் வந்து ரெண்டு இருக்கும். அதையும் வந்து மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடுக்கு மேலே ஸ்டிச் பண்ணிக்கணும். மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடுக்கு மேலே லைனிங்கை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நல்ல பக்கம் பார்த்தோம்னா அந்த சைட் பார்ட்டும் வந்து ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட் இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கணும். ஆம் கிட்டலாம் நாச்சஸ் கொடுத்துருப்போம். அதை வந்து மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம கரெக்டாக மேல் சைடு தான் ஸ்டிச் பண்ணுறோமான்றதுக்காக அந்த நாச்சஸ் கிட்ட நான் மார்க்கிங் கொடுத்துருக்கேன். இப்போ ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டோட ரைட் சைடு வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டாக இருக்கும். அதே மாதிரி சைட் பார்ட்டையும் கரெக்டாக வந்து எடுத்து வச்சுக்கணும். எந்த சைடு வந்து கரெக்டாக வரும் அப்படின்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கணும். சென்டர் பார்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சைட் பார்ட்டை கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ கரெக்டாக எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு சைடு வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் பார்ட்டோட சென்டர் பார்ட்டோட ரைட் சைடுக்கு மேலே சைட் பார்ட்டோட ரைட் சைடை கரெக்டாக வச்சுக்கணும். அதாவது ஃப்ரண்ட் பார்ட்டு சென்டர் பார்ட் இருக்கு இல்லையா, சென்டர் பார்ட்டோட நல்ல பக்கத்துக்கு மேலே சைட் பார்ட்டோட நல்ல பக்கத்தை வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஆம் கிட்ட எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வச்சுக்கணும். கொடுத்த சீம் அலவன்ஸ்லேயே கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஃபேப்ரிக்கை வந்து இழுக்கக்கூடாது. எந்த ஒரு சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கணும். சென்டர் பார்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சைட் பார்ட்டை கரெக்டாக ஸ்டிச் பண்ணணும். சைட் பார்ட்டை வந்து இழுக்கக்கூடாது. சென்டர் பார்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த சைட் பார்ட்டை கரெக்டாக ஸ்டிச் பண்ணிட்டு வரணும்.
எப்படி ஸ்டிச் பண்ணுறோனோ அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பிரின்சஸ் கட் ப்ளவுஸில் வந்து நம்ம எதாவது இழுத்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா ஷேப்பும் மாறிடும். அதனால் எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அதுக்கேற்ற மாதிரியே ஸ்டிச் பண்ணிக்கணும். ஆம் கிட்ட வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வச்சுக்கணும். ஆம் கிட்ட நம்ம ஏற்ற இறக்கம் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து கட் பண்ண முடியாது. அதனால தான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கரெக்டாக வச்சுக்கணும். எக்ஸஸ் இருந்துச்சு அப்படின்னா பாட்டமில் கூட நம்ம ட்ரிம் பண்ணிக்கலாம். அதனால் ஆம் கிட்ட கரெக்டாக எப்பவுமே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ஸ்டிச் கொடுத்தாச்சு. நம்ம போட்ட ஸ்டிச்சுக்கு மேலே இன்னொரு ஸ்டிச் வந்து கொடுத்துக்கலாம். டபுள் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கணும். ப்ளவுஸோட பேக் பார்ட்டை விடவே நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் அந்த டாட் முடிகிற இடம் வரையுமே வந்து லென்த்து வந்து ஒரு 1.5 இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுத்துருப்போம். இது எதுக்காகனா ஃப்ரண்ட் பார்ட்டும் பேக் பார்ட்டும் அட்டாச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வளைவாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் லென்த் வந்து பத்தாம ஆயிரும். அதனால தான் ஒரு 1.5 இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருப்போம். ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ரைட் சைடு வந்து இப்படி தான் இருக்கும். அந்த டாட்டை வந்து நம்ம நெயிலில் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அயன் பண்ணி எடுத்துட்டா நீட்டாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு சைடும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இன்னொரு சென்டர் பார்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சைட் பார்ட்டை கரெக்டாக வச்சுக்கணும். ஆம் கிட்ட கரெக்டாக ஏற்ற இறக்கலாமல் வச்சுட்டு இப்போ சென்டர் பார்ட்டோட ராங் சைடுக்கு மேலே தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன். நல்ல பக்கம் நல்ல பக்கம் கரெக்டாக வச்சுட்டு சென்டர் பார்ட்டோட ராங் சைடு திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு கால் இன்ச் கொடுத்த சீம் அலவன்ஸ்லேயே கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கணும். கால் இன்ச்னா கால் இன்ச் சீம் அலவன்ஸ், கால் இன்ச் 1 பாயிண்ட்னா அந்த சீம் அலவன்ஸ் வந்து லைன் வந்து ஆல்ரெடி இருக்குது. அந்த லைன் மேலே அப்படியே ஸ்டிச் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி சைட் பார்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சென்டர் பார்ட்டை அலைன் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டு அதை ரைட் சைடு திருப்பி பார்த்துட்டு எங்கேயுமே சுருக்கம் இல்லைனா மட்டும் டபுள் ஸ்டிச் கொடுத்துக்கணும். டபுள் ஸ்டிச் கொடுத்ததுக்கப்புறம் ராங் சைடு வந்து இப்போ அயன் பண்ணுறோம் அப்படின்னா அயன் பண்ணும்போது ஜாயின் பண்ண இடம் இருக்கும். அந்த ஜாயின் பண்ண இடத்த ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணிவிட்டு அயன் பண்ணிக்கணும். நார்மலாக ஊக்கு பட்டி வி பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ லெஃப்ட் சைடு பார்ட்டை வந்து எடுத்திருக்கேன். லெஃப்ட் சைடு பார்ட்டுக்கு மேலே ஊக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்காக 3 இன்ச் அகலமுள்ள லைனிங் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிக்கணும். அகலம் 3 இன்ச்சு, லென்த்து வந்து நெக்கோட லென்த்துக்கு கீழேருந்து ஃப்ரண்ட் பார்ட்டு முடியிற இடம் வரையும் எவ்வளோ லென்த் இருக்கோ அது கூட ஒரு 2 இன்ச் ஆட் பண்ணி லென்த் வந்து எடுத்துக்கலாம். 1/2 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணுறோம். ஃப்ரண்ட் பார்ட்டு முடியிற இடத்துக்கு கீழே ஒரு 1 இன்ச் கிளாத் விட்டுட்டு தான் 1/2 இன்ச்சுக்கு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும்.
ஹாஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் டாப் ஸ்டிச் கொடுத்துக்கலாம். லைனிங் மேலே ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்துக்கணும். எப்படி வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கெலாம் ஹூக்கு வீலாம் ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணிக்கணும். டாப் ஸ்டிச் கொடுத்ததுக்கப்புறம் ராங் சைட் டேர்ன் பண்ணிக்கணும். ராங் சைட் டேர்ன் பண்ணிவிட்டு இப்படியே ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஃப்ரண்ட் பார்ட் முடியிற இடத்துக்கு கீழே வந்து 1 இன்ச் மட்டும் கிளாத் இருந்தால் போதும். அதுக்கு மேலே அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு கரெக்டாக 1 இன்ச் தான் இருந்துச்சு. கரெக்டாக ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கணும். ஃபோல்ட் பண்ணிவிட்டு லைனிங்கோட எஜ்ஜில் ஸ்டிச் கொடுத்துக்கணும். எஜ்ஜில் ஸ்டிச் கொடுத்துக்கிறோம். மேலே நம்ம வந்து நெக் வந்து ஃபினிஷ் பண்ணாதனால மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து ஃபோல்ட் பண்ணிக்க தேவையில்ல, கட் பண்ணிக்கலாம். இப்போ ஹூக் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து வீப்பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக அகலம் வந்து 3.5 இன்ச்சு, லென்த்து வந்து நெக்கோட லென்த்தில் வந்து முடியிற இடத்துலேருந்து ஃப்ரண்ட் பார்ட் முடியிற இடம் வரையும் எவ்வளோ லென்த் இருக்கோ அது கூட 2 இன்ச் ஆட் பண்ணி எடுத்துக்கணும். மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடுக்கு மேலே லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். மெயின் ஃபேப்ரிக்கே திக்காக இருக்குது அப்படின்னா நம்ம லைனிங் வச்சு அட்டாச் பண்ண தேவையில்ல. வீப்பட்டி வந்து வெளியே தான் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோட ரைட் சைடு தான் வந்து தெரிய போகுது. அதனால் மெயின் ஃபேப்ரிக் தான் எடுத்துக்கணும். ஹூக் பார்ட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம லைனிங் எடுத்துக்கலாம். வீப்பட்டி ஸ்டிச் பண்ணும்போது மெயின் ஃபேப்ரிக் தான் தேவைப்படும். திக்காக இருந்துச்சு ஃபேப்ரிக் அப்படின்னா நம்ம லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ண தேவையில்ல. இப்போ ராங் சைடு திருப்பிட்டு மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடுக்கு மேலே அந்த வீப்பட்டியோட ரைட் சைடு வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கிறோம். அந்த ஃப்ரண்ட் பார்ட்டு முடியிற இடத்துக்கு கீழே வந்து அந்த 1 இன்ச் வந்து கிளாத் இருக்கணும். அந்த மாதிரி வச்சு ஹாஃப் இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ நல்ல பக்கம் திருப்பிட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு டைம் ஃபோல்ட் பண்ணிவிட்டு இன்னொரு டைம் ஃபோல்ட் பண்ணிக்கணும். எப்பயும் எப்படி வீப்பட்டி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் சென்டரில் வந்து ஸ்டிச் கொடுத்துக்கணும். நெக் ஃபினிஷ் பண்ணாதனால மேலே ஃபோல்ட் பண்ணி விட தேவையில்ல, முடியிற இடத்துல மட்டும் ஃபோல்ட் பண்ணி விட்டால் போதும். இப்போ வீப்பட்டி ஸ்டிச் பண்ணியாச்சு. We marking கொடுத்து நம்ம வி எல்லாம் லாஸ்ட்டில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸஸாக இருக்கிறத எப்படி ட்ரிம் பண்ணணும் அப்படின்னா வி பட்டிக்கு மேலே ஊக் பட்டியை கரெக்டாக வச்சுக்கணும். முடியிற இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிற இடம் வரையும் கரெக்டாக வச்சுக்கணும். வி பட்டிக்கு மேலே ஊக் பட்டியை வச்சுட்டு எக்ஸஸாக இருக்கிற அந்த வி பட்டியை கட் பண்ணிக்கணும். இப்படி கட் பண்ணால் தான் நம்ம நெக்கோட லென்த்லாம் வந்து ஏற்ற இறக்காமல் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். பேக் பார்ட்டோட நல்ல பக்கத்துக்கு மேலே ஃப்ரண்ட் பார்ட்டோட நல்ல பக்கம் வச்சு ஷோல்டரை வந்து ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஹூக் பட்டியும் வி பட்டியும் சென்டரில் வரணும். அதை வந்து செக் பண்ணிக்கணும். ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இது எல்லாமே நார்மல் ப்ளவுஸ்க்கு எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ, ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ஜாயின் பண்ணுறோம். பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து 3 டாட் ப்ளவுஸை விடவே வந்து stiching டைம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் ஆகும். 3 டாட் ப்ளவுஸை விடவே பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து ரொம்பவே ஈஸி தான். ஸ்டிச் பண்ணுறதும் சரி, கட் பண்ணுறதும் சரி. ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். கிராஸ் பீஸ் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி சாதா ப்ளவுஸோட வீடியோலேயே வந்து கொடுத்துருக்கேன். அதனால் இதை வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலை. நெக்கோட லென்த்துக்கு முன்னாடி ஒரு 1 இன்ச் வந்து கிளாத் இருக்கிற மாதிரி வந்து வச்சுட்டு அப்படியே 1/4 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிக்கணும். நான் லைனிங் கிளாத் தான் வந்து எடுத்திருக்கேன். ஷோல்டர் கிட்ட வரும்போது பேக் சைடு திருப்பி இருக்கா, அந்த ஜாயின் பண்ணது வந்து பேக் சைடு திருப்பி இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். 1/4 இன்ச்சுக்கு கரெக்டாக ஸ்டிச் பண்ணணும். கிராஸ் பீஸ் வந்து இழுக்காமல் கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கணும்.
1/4 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நாச்சஸ் கொடுத்ததுக்கப்புறம் அதை ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். இதெல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். சாதா ப்ளவுஸில் எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். அதனால் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுலாம் காட்டலை, 1/4 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணுறதை மட்டும் தான் வந்து காமிச்சிருக்கேன். முடிக்கும் போதும் எக்ஸ்ட்ரா ஒரு 1 இன்ச் கிளாத் எடுக்கிற மாதிரி வந்து வச்சுட்டு கட் பண்ணிக்கணும். நாச்சஸ் கொடுத்துட்டு அதை ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் ஆமும் பேக் ஆமும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். அந்த நாச்சஸ் கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து வச்சுட்டு பேக் பார்ட் எந்த லென்த் எங்கே முடியுதோ அந்த லென்த்தை வந்து ஃப்ரண்ட்டில் வந்து மார்க் பண்ணணும். பேக் பார்ட்டுக்கு மேலே ஃப்ரண்ட் பார்ட் இருக்குது. பேக் பார்ட்டோட லென்த் எங்கே முடியுது அப்படின்றத ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மேலே வந்து மார்க் பண்ணுறோம். அப்படியே வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பேக் பார்ட் எங்கே முடியுது அப்படின்றது தெரியும். அதை வச்சு அப்படியே மார்க்கிங் கொடுத்துக்கலாம். இல்லைனா நான் நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே திருப்பிட்டு வந்து மார்க் பண்ணுறேன். அந்த மாதிரி மார்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் அந்த மாதிரி மார்க் பண்ணியும் காட்டுறேன். மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன் வந்து கொடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு சைடு வந்து மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னொரு சைடு ஊக்குப்பட்டி சைடும் வந்து மார்க் பண்ணிக்கணும். கரெக்டாக ஆர்ம் வந்து ரெண்டுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். நாச்சஸ் ரெண்டும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு பேக் பார்ட் எந்த எங்கே முடியுது அப்படின்றத பார்த்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கோட ரைட் சைடுக்கு மேலே மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ வி பட்டிக்கு மேலே ஊக்கு பட்டியை வச்சு பின் பண்ணிக்கணும். பேக் பார்ட் முடிகிற இடத்த நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மேலே ரைட் சைடுக்கு மேலே மார்க் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னா இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு பேக் பார்ட் வந்து மேலே வர மாதிரி வந்து திருப்பி போட்டுக்கணும். இப்போ பேக் பார்ட் வந்து மேலே இருக்குது. ஃப்ரண்ட் பார்ட்டோட ராங் சைடு வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் பார்ட் எங்கே முடியுதுன்றதை ஃப்ரண்ட் பார்ட்டோட ராங் சைடு வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் லைன் கொடுத்துருக்கேன். இப்போ பேக் பார்ட் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து ஸ்ட்ரைட் லைன் கொடுத்ததுக்கு கீழே வந்து எக்ஸஸாக ஒரு கிளாத் வந்து ஒரு 3/4 இன்ச்சோ 1/2 இன்ச்சோ இருந்தால் போதும். நான் 3/4 இன்ச் இருக்கிற மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
எதுக்காக ஸ்ட்ரைட் லைனுக்கு கீழே 3/4 இன்ச் வந்து மார்க் பண்ணுறோம்னா ஒரே லெவலாக கட் பண்ணுறதுக்காக 3/4 இன்ச்சோ 1/2 இன்ச்சோ அந்த ஸ்ட்ரைட் லைன் கொடுத்ததுக்கு கீழே 1/2 இன்ச்சோ 3/4 இன்ச்சோ இருக்கிற மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு ஒரே லெவலாக வந்து கட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா ஃப்ரண்ட் பார்ட் முடிகிற இடத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கிளாத் வந்து அன்ஈவனாக இருக்குது. அதனால் ஒரு 1/2 இன்ச்சோ 3/4 இன்ச்சோ ஸ்ட்ரைட் லைனுக்கு கீழே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம்.
இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டோட ரைட் சைடு திருப்பிக்கணும். பின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கணும். இப்போ 2 இன்ச் அகலத்தில் உள்ள ஒரு கிளாத் வந்து எடுத்திருக்கேன். லைனிங் கிளாத் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் ஓகே தான், இல்லை மெயின் ஃபேப்ரிக் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் ஓகே தான். நான் லைனிங் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். அகலம் வந்து 2 இன்ச் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்ட்ரைட் லைன் கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த ஸ்ட்ரைட் லைனுக்கு மேலே வந்து ஸ்டிச் வந்து பண்ணிக்கலாம். வீப்பட்டிக்கு முன்னாடி ஒரு 1 இன்ச் கிளாத் வந்து எக்ஸஸாக இருக்கிற மாதிரி, 1 இன்ச்சோ ஹாஃப் இன்ச்சோ எக்ஸஸாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து வச்சுட்டு அப்படியே அந்த ஸ்ட்ரைட் லைனுக்கு மேலே வந்து ஸ்டிச் வந்து கொடுத்துக்கலாம். பிரின்சஸ் கட்லேயே வந்து பெல்ட் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். பெல்ட் இல்லாமல் இந்த மாதிரி மெத்தட்லேயும் ஸ்டிச் பண்ணலாம். பெல்ட் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுனா நார்மல் ப்ளவுஸ் மாதிரியே பிரின்சஸ் கட் வச்சுட்டு அதுக்கப்புறம் பெல்ட் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அது வேறு மெத்தடு. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுக்குற திக்னஸாக வேணும்னா நான் வந்து சிங்கிளாகவே ஸ்டிச் பண்ணுறேன். இதை வந்து ஊக் பட்டிக்கு நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, ஊக் சைடு வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு வந்து 3 இன்ச் கிளாத்தை வந்து ஃபோல்ட் பண்ணி 1.5 இன்ச்சாக எடுப்போம். அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். அப்படி ஸ்டிச் பண்ணால் இன்னுமே திக்னஸாக இருக்கும். அந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம்னா 4 இன்ச் அகலமுள்ள ஒரு கிளாத் வந்து எடுத்துக்கணும். 4 இன்ச் அகலம்னா அதை வந்து ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் 2 இன்ச் ஆயிரும். இப்போ 3/4 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் டாப் ஸ்டிச் கொடுத்துக்கணும். டாப் ஸ்டிச் வந்து லைனிங் மேலே வந்து டாப் ஸ்டிச் கொடுக்கணும். இப்போ ராங் சைட் டேர்ன் பண்ணிவிட்டு அந்த வீப்பட்டி சைடு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1 இன்ச் கிளாத் வந்து விட்டுருப்போம். அதை அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கோ ஹாஃப் இன்ச்சுக்கோ ஃபோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாகவே வந்து ஃபோல்ட் பண்ணி விட்டுறலாம். இது வந்து இன்னுமே அகலமாக வேணும்னா நம்ம கிளாத் வந்து அகலமாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபோல்டடோட எஜ்ஜில் வந்து ஸ்டிச் கொடுத்துக்கலாம். ப்ளவுஸ் மேலே வந்து ஸ்டிச் வந்து வரக்கூடாது. லைனிங் அந்த எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம்ல அந்த கிளாத் மேலே முடியிற இடத்துல வந்து ஸ்டிச் வந்து கொடுத்துக்கணும். இப்போ வீப்பட்டி சைடு வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரியே ஹூக் சைடு ஸ்டிச் பண்ணிக்கணும். எப்படி இந்த சைடு ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா வந்து லைனிங் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். அகலம் வந்து 2 இன்ச் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஆல்ரெடி ஸ்ட்ரைட் லைன் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பேக் பார்ட் வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட் முடியிற இடத்துல ஸ்ட்ரைட் லைன் கொடுத்துருப்போம். அந்த ஸ்ட்ரைட் லைனுக்கு மேலே வந்து ஸ்டிச் வந்து கொடுத்துக்கணும்.
ஸ்ட்ரைட் லைன்லேயே ஸ்டிச் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஹூக் சைடு மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு 1 இன்ச் கிளாத் இருக்கிற மாதிரி வந்து வச்சுட்டு கட் பண்ணிவிட்டு டாப் ஸ்டிச் கொடுத்துக்கணும். லைனிங்கை திருப்பிட்டு லைனிங் மேலே ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்துட்டு ராங் சைடு டர்ன் பண்ணி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கணும். எனக்கு அந்த ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது வந்து கிளாத் வந்து ராங் சைடு போகிறது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 1/2 இன்ச் இருந்தால் போதும். அதனால தான் நான் 2 இன்ச் அகலம் உள்ள ஒரு கிளாத் வந்து எடுத்திருந்தேன். இது வந்து திக்காக தெரியணும், அதாவது 3 இன்ச் அந்த மாதிரி நீங்கள் எடுத்திங்கன்னா இன்னும் கூட ஒரு 1/4 இன்ச் எக்ஸஸாக தெரியும். ராங் சைடு இப்போ ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது இன்னும் கூட எக்ஸஸாக இருக்கும். 3 இன்ச் அகலம் எடுத்தோம் அப்படின்னா ஒரு 3/4 இன்ச் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து 1/2 இன்ச்சுக்கு வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் ராங் சைடு. இப்போ ஸ்டிச் பண்ணும்போது லைனிங்கில் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது கரெக்டாக அந்த லைனிங் மேலே ஸ்டிச் வரணும், ப்ளவுஸோட கிளாத் மேலே ஸ்டிச் வரக்கூடாது. இப்போ ஹூக் சைடு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்டிச் கொடுத்துக்கணும். நம்ம ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருப்போம், அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்டிச் கொடுத்துக்கணும் இந்த மாதிரி. இப்போ ரைட் சைடு திருப்பிட்டு இடுப்பு சுற்றில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சுற்றில் வந்து 32 இன்ச்சு, அதை 4ஆல் டிவைட் பண்ணால் 8 இன்ச்சு. அந்த 8 இன்ச்சு ஹூக் சைட்லேருந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஹூக் சைடு ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா 8 இன்ச் மார்க் பண்ணணும். நல்லாவே ஃபிட்டாக டைட்டாக வேணும் அப்படின்னா நம்ம இடுப்பு சுற்றளவு 4ஆல் டிவைட் பண்ணிவிட்டு அது கூட 1/4 இன்ச் ஆட் பண்ணி பேக் பார்ட்டில் மார்க் பண்ணணும். பேக் பார்ட்டில் மார்க் பண்ணதை விட ஃப்ரண்ட் பார்ட்டில் 1 இன்ச் குறைச்சி மார்க் பண்ணணும். இப்போ வீப்பட்டி முடிகிற இடத்துலேருந்து 8 இன்ச் இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கேன். பேக் பார்ட்டை கரெக்டாக ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஃபோல்ட் பண்ணிவிட்டு சென்டர் மார்க் பண்ணிவிட்டு சென்டர்லேருந்து இந்த சைடு 8 இன்ச்சு, அந்த சைடு இருந்து 8 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கணும். பேக் பார்ட்டோட ரைட் சைடு வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். நான் ராங் சைடு வந்து ஃபோல்ட் பண்ணுறேன். இப்போ ரைட் சைடு வந்து கரெக்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு சென்டர் வந்து மார்க் பண்ணிவிட்டு சென்டர்லேருந்து 8 இன்ச், இந்த சைடு 8 இன்ச் மார்க் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் சைடு அதே மாதிரி 8 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கணும். ஃபிட்டாக வந்து ப்ளவுஸ் வந்து வேர் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த சென்டர்லேருந்து 8.25 இன்ச் மார்க் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் சைடும் 8.25 மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து அதுலேருந்து 1 இன்ச் மைனஸ் பண்ணி 7.25 வந்து மார்க் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் லைனிங் கூட அட்டாச் பண்ணிவிட்டு சென்டர்லேருந்து கரெக்டாக ஃப்ரண்ட்டை பார்த்து எடுத்து வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். நான் வந்து இதில் ஸ்லீவ் ஜாயினிங் வந்து காட்டலை. நெக்ஸ்ட் வந்து we marking கொடுக்கணும். We marking வந்து கேப் வந்து பார்த்தோம்னா ஒரு 1.5 இன்ச் 1.5 இன்ச் கேப்பில் வந்து அந்த வி வந்து மார்க்கிங் கொடுத்துட்டு வி வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஆல்ரெடி ப்ளவுஸ் stiching வீடியோ வந்து நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஸ்லீவ் எப்படி ஜாயின் பண்ணுறது, எப்படி வந்து we stitch பண்ணுறது அதெல்லாம் வந்து கொடுத்துருக்கேன்.
இப்போ சைட் ஜாயின் பண்ணிக்கலாம். சைட் ஜாயின் பண்ணும்போது ஆர்ம் கிட்ட ரெண்டு நாச்சஸும் கரெக்டாக வந்து எடுத்து வச்சுக்கணும். ஸ்லீவோட ரவுண்ட் வந்து பை 2 பண்ணிவிட்டு ப்ளஸ் 1/4 இன்ச் வந்து ஈஸுன்றது கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு அந்த வேல்யூ வந்து மார்க் பண்ணிக்கணும். ஆர்மோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு நாச்சுமே கரெக்டாக வர மாதிரி வச்சுட்டு பக்கத்தில் வந்து பின் பண்ணிக்கணும். எல்போ ஸ்லீவோட ரவுண்ட் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஆர்ம் கிட்ட நாச் கொடுத்துட்டு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு லைனையுமே வந்து ஸ்கேல் வச்சு லைன் வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு இதுலையுமே இடுப்பு சுற்றுல வந்து மார்க் பண்ணியிருப்போம். அந்த ரெண்டு இடுப்பு சுற்றளவும் கரெக்டாக வர மாதிரி வந்து வச்சுக்கணும். பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுலேயுமே வந்து இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணதை வந்து அப்படியே கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு செஸ்ட் லைன்லேருந்து வேஸ்ட் லைனை வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். ஆல்ரெடி சேனலில் வந்து ப்ளவுஸ்க்கு வந்து சைட் ஜாயினிங் மெத்தடு வந்து சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தான் வந்து சைட் ஜாயின் வந்து பண்ண போகிறேன். இப்போ லைன் வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த லைன் வரைஞ்சிருக்கிறதுக்கு மேலே வந்து ஸ்டிச் வந்து கொடுத்துக்கணும். லாங் ஸ்டிச்சாக கொடுத்துக்கணும். லாங் ஸ்டிச் கொடுத்துட்டு இடுப்பு சுற்றளவு செக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து திருப்பி வந்து கரெக்டான ஸ்டிச் வந்து கொடுப்போம். அதனால் இப்போ கொடுக்குற ஸ்டிச்சை லாங் ஸ்டிச்சாக கொடுத்துக்கணும். ஆர்ம் கிட்டே எப்போவுமே கரெக்டாக ஸ்டிச் கொடுத்துக்கணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஜாயின் ஆகிற ஆர்ம் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ரைட் சைட் பார்க்கும்போது அந்த ப்ளஸ் சிம்பிள் வந்து கரெக்டாக வரும். ஆர்ம் கிட்டேயும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும். இடுப்பு சுற்றுலா முடியிற இடத்துல பேக் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கிறேன். ஒரு சைடு எப்படி ஜாயின் பண்ணமோ அதே மாதிரி இன்னொரு சைடு வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இடுப்பு சுற்றுலா வந்து செக் பண்ணணும். We start ஆகிற இடத்துலேருந்து இடுப்பு சுற்றளவு செக் பண்ணக்கூடாது. இன்ச் டேப்பை வந்து நான் எப்படி வச்சிருக்கேன்றதை பாருங்கள். வி முடியிற இடத்துல தான் செக் பண்ணணும். இந்த மாதிரி செக் பண்ணி ஹூக் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அது வரையுமே இடுப்பு சுற்றளவு செக் பண்ணி பார்க்கணும். இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வரணும்னா 32 இன்ச் இடுப்பு சுற்றளவாக தான் மார்க் பண்ணணும். 4ஆல் டிவைட் பண்ணி மார்க் பண்ணணும். அந்த இடுப்பு சுற்றளவு 4ஆல் டிவைட் பண்ண வேல்யூ வந்து கரெக்டாக வரணும். இந்த மாதிரி 32 இன்ச் கரெக்டாக வருது. அதனால் இப்போ கொடுத்த ஸ்டிச் வந்து லாங் ஸ்டிச்சாக கொடுத்தோம் இல்லையா, அதை இப்போ வந்து சைஸ் ஸ்டிச்சோட சைஸ் வந்து கம்மி பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து லாங் ஸ்டிச்சாக கொடுத்துருப்போம். இப்போ ஸ்டிச்சோட சைஸ் வந்து கம்மி பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆஃப் ஸ்லீவோட லென்த் அண்ட் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணிக்கணும். ஆஃப் ஸ்லீவோட லென்த் அண்ட் ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் ஸ்லீவோட ரவுண்டை வந்து 2ஆல் டிவைட் பண்ணிவிட்டு அது கூட 1/4 இன்ச் ஈ சேர்த்து அந்த வேல்யூ மார்க் பண்ணிக்கணும். இடுப்பு சுற்றளவு கரெக்டாக வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஸ்கேல் வச்சு நம்ம வந்து லைன் வரையணும். அந்த லைன் எங்கே வருதோ அந்த இடத்துல தான் நம்ம வந்து ஸ்டிச் கொடுக்கணும். இது ஆம்க்கு ஒரு பாயிண்ட்டுக்கு முன்னாடியும் வரலாம், பின்னாடியும் வரலாம். நம்ம நாச் கொடுத்துருப்போம்ல, அந்த நாச்சுக்கு வந்து முன்னாடியும் வரலாம், பின்னாடி வரலாம். எப்படி வந்து ஸ்கேல் வச்சு வரும்போது லைன் வருதோ அந்த மாதிரி தான் லைன் வரைஞ்சிக்கணும். இப்போ லைன் வரைஞ்சாச்சு. லைன் வரைஞ்சதுக்கு மேலே வந்து ஸ்டிச் கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணும்போது கீழேருந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணும்போது ஸ்லீவ்லேருந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பாட்டத்துலேருந்து ஸ்டிச் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு போகணும். நான் ஒரு ஸ்டிச் தான் வந்து கொடுத்துருக்கேன். பக்கத்துலேயே ஒரு 1/4 இன்ச் 1/4 இன்ச் தள்ளி வந்து இன்னொரு ஸ்டிச் வந்து கொடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்டிச் வந்து கொடுத்துக்கலாம். இதே மாதிரியே இன்னொரு சைடும் வந்து மார்க் பண்ணிக்கணும். ஆஃப் ஸ்லீவோட ரவுண்டை வந்து மார்க் பண்ணிவிட்டு இடுப்பு சுற்றில் வந்து ஸ்கேல் வச்சு லைன் வரைஞ்சிட்டு அப்படியே வந்து ஸ்டிச் வந்து கொடுத்துக்கலாம். பக்கத்துலேயே வந்து செகண்ட் ஸ்டிச்சும் தேர்ட் ஸ்டிச்சும் கொடுத்துக்கணும்.
இப்போ கம்ப்ளீட்டாக ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. பேக்கில் போட் நெக்கு, ஃப்ரண்ட்டில் வந்து நார்மல் நெக்கு, பிரின்சஸ் கட்டு. போட் நெக்கோட வைடு வந்து 4.5 வந்து எடுத்திருப்பேன். ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நெக்கோட வைடு வந்து 4.75 இருக்கும். நம்ம எவ்வளோ நெக்கோட வைடு வச்சு ஸ்டிச் பண்ணாலும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்கில் லூஸ் ப்ராப்ளம்லாம் வராது. ஃப்ரண்ட்டுக்கு வந்து மேலே 4.5 இன்ச் வந்து நெக்கோட வைடும், கீழே கழுத்தோட அகலத்தை ஒரு 1/2 இன்ச் வந்து மைனஸ் பண்ணி வச்சுருப்போம். 4 இன்ச் கீழே கழுத்தோட அகலம் கொடுத்துருந்தாலுமே நமக்கு வந்து நெக் லூஸ் ப்ராப்ளம்லாம் வராது. இன்னுமே கம்மி பண்ணி வைக்கணும்னா மேலே கொடுத்த நெக்கோட வைட்லேருந்து 1 இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.